ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருத்தும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம். அட்சயலக்கண பத்ததி ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு நான் படித்த பள்ளிக்கல்வியை எனக்கு வாழ்வியல் கல்வியாக ஒவ்வொரு ஜாதக ஆய்வின் மூலமும் உணர்த்தி கொண்டிருக்கும் அட்சயலக்கண பத்ததியின் தந்தை மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். ஜாதக ஆய்வுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடும் வீடியோக்களுக்கு உங்களுடைய லைக், கமெண்ட், ஷேர்ஸை கண்டிப்பாக கொடுங்க. அதே போல் ஏஎல்பி முறையில் நான் ஆய்வு செய்து போடும் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே இருக்க பெல் நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஜாதகமானது ஒரு ஆண் ஜாதகர். அவர் தனது இருபத்தி ஆறாவது வயதில் ஒரு விபத்தை சந்தித்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். அது என்ன அப்படின்றத கேட்டப்போ, அது நான் டூ வீலரில் போனேங்க, போனப்போ கீழே விழுந்து எனக்கு கன்னத்தில் அடிபட்டு ஸ்டிச்சஸ் போட வேண்டியதாக வந்தது, டூ வீலரும் வந்து டேமேஜ் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொன்னார். சரி அப்படின்றது அந்த ஜாதகம் வந்து நம்ம ஆய்வு செஞ்சு பார்க்குறோம். பார்க்குறப்ப அவருக்கு வந்து பிறந்தது கடகராசி, சிம்ம லக்னம். இருபத்தாயிரம் வயதாக போயிட்டுருக்கும் பொழுது அவருக்கு போன அட்சய லக்னமாக வந்தது வந்து விருச்சிக லக்னம். இப்போ விருச்சிகம் அதிபதி செவ்வாய் பகவான். அவர் விருச்சிக வீட்டிலேயே இருக்கிறார். இருந்த போதிலும் அவர் ஆறாம் வீடாகிய மேஷ வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. அப்போ தீரக்கூடிய பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் அவர் நோக்கி வரணுன்றது அமைப்பு. இப்போ கூடவே புதன் பகவான் இருக்கார். புதன் பகவான் யார் அப்படின்னு பார்த்தா அவர் எட்டாம் அதிபதி. ஏன்னா அவர் மிதுன வீட்டுக்கு அவர் அதிபதி, மிதுன வீடு விருச்சிகத்துக்கு எட்டாம் வீடு. அப்போ இந்த காலகட்டங்களுக்கு அவருக்கு தீராத பிரச்சனைகள், விபத்துகள் தேடி வரணுன்றது அமைப்பு. அது வந்து நமக்கு இந்த இவருக்கு பொருந்தி வருது. அப்போ விபத்துக்கள், பிரச்சனைகள் இவரை தேடி வரப்போகுது. அப்போ இவர் எங்கே எந்த நட்சத்திரத்தில் பயணிச்சுட்டு இருந்தாருன்னா விசாகம் நாலு. விசாகம் நாலு குரு பகவான் அதிபதி. அவர் எங்கே இருக்கார் இவரோட ஜாதகத்தில் அப்படின்னா மூணாம் இடமான மகரத்தில் இருக்கார். அப்போ இவருக்கு ஏன் முகத்தில் அடிபட்டது அப்படின்றத பார்ப்போம். இப்போ குரு பகவான் எந்த வீடுகளுக்கு ஆதிபத்தியம்? ரெண்டு அஞ்சு வீடுகளுக்கு ஆதிபத்தியம். அப்போ ரெண்டுன்றது முகம். முகம் எடுத்துப்போம் நாம் அந்த பாவகத்தை. அந்த முகம்ன்றது மூணாவது இடத்துல அமர்ந்த போதிலும் அது ஒன்பதாம் வீடாகிய சந்திர பகவானை ஏழாம் பார்வையாக பார்க்குது. இப்போ சந்திர பகவான் அப்படின்றவர் லக்னத்துக்கு ஒம்போதாக இருந்தாலும் ரெண்டாம் வீட்டுக்கு அவர் எட்டாம் அதிபதி. அப்போ முகம்ன்றது அதோட எட்டாம் அதிபதியை பார்த்துட்டார். அப்போ பார்த்துட்டனால அவருக்கு வந்து முகத்தில் அடிபட்டுச்சு. அப்போ எந்த சைடு அடிபட்டிருக்கும்? வலது பக்கம் அடிபட்டிருக்குமா, இடது பக்கம் அடிபட்டிருக்குமான்னு பார்ப்போம். இப்போ சந்திர பகவான்றது நம்ம காரகத்துவ ரீதியாக எடுக்கிறப்ப அவர் இடது பக்கம் தான் சொல்லுவோம். அப்போ இடது பக்கம் அடிபட்டுச்சுன்னு தெரியுது. அவர் இடது பக்கம் அவர் தான் பார்க்குறாரு குரு பகவானை, அடிபட்டுச்சு. அப்போ இவருக்கு ஏன் கன்னத்தில் அடிபடணும் அப்படின்றது பார்ப்போம். முகத்தில் வேறு இடத்துல அடிபட்டிருக்கலாம் இல்லையா, கன்னத்தில் அடிபட்டுச்சு. அப்போ கன்னம் அப்படின்றது காரகத்துவம் சுக்கிர பகவான். இவருக்கு சுக்கிர திசை நடக்குது. அது எங்கிருந்து நடக்குது? விருச்சிக லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துலேருந்து நடக்குது. அப்போ கன்னத்தில் ஒரு விரயம் ஏற்படணுன்றது அமைப்பு. அப்போ அதுவும் பொருந்தி வருது. அப்போ அவருக்கு இங்கே ஸ்டிச்சஸ் ஏன் போட்டாங்கன்னா கூட கேது பகவான் இருக்கார் மகரத்திலே. மகரம் கேது பகவான் அப்படின்றது என்ன சொல்லுவோம் அப்படின்னா தையல்.
அப்போ அவர் கன்னத்தில் தையல் போட்டாங்க. இப்படி நம்ம வந்து ஒவ்வொரு ஜாதக அதோட நிகழ்வை வந்து எளிமையாக நம்ம ஆய்வு பண்ண முடியும் ஏஎல்பி முறையில். இதே போல் உங்களுடைய ஜாதகங்களையும் ஆய்வு செய்து பலன் சொல்லணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தில் எனக்கு ஏஎல்பி என்னும் முறையை கற்றுக் கொடுத்த அட்சய இலக்கண பத்ததியின் தந்தை மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிவிட்டு, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கும் நல்ல சிந்தனை, நல்ல வாய்ப்புகள், நல்ல சூழல்கள் அமையும் அப்படின்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிட்டு மீண்டும் ஒரு ஏஎல்பி முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.